பணக்காரர்களாக இருப்பவர்கள் சில ரகசியத்தை ஆன்மீக ரீதியாகவும் வாழ்க்கை முறையிலும் பின்பற்றி வருகிறார்கள். இந்த இரண்டு முறைகளை கடைபிடிப்பதால் தான் அவர்கள் பணக்காரர்களாக இருக்கிறார்கள். அவை என்னென்ன என்று தெரிந்து கொள்ள Pothunalam வீடியோவை முழுமையாக பாருங்கள். முதலில் ஆன்மீக ரீதியாக கூற வேண்டும் என்றால், அவர்கள் குலதெய்வ வழிபாடு மற்றும் பித்ரு வழிபாட்டை சரியாக செய்கிறார்கள். வீட்டை லட்சுமி கடாட்சமாக வைத்துக் கொள்கிறார்கள். இதனால் அவர்களுக்கு கடவுளின் அருள் இருப்பதால் செய்யும் செயலில் லாபத்தையும் வெற்றியையும் அடைகிறார்கள். ஒவ்வொரு மாத சம்பளத்திலிருந்து கடவுளுக்கு காணிக்கை எடுத்து வைக்கிறார்கள். தங்களின் பணத்தை பல வழிகளில் முதலீடு செய்கிறார்கள். இதன் மூலம் பணம் வளர்ச்சி அடைகிறது. இவர்கள் செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிப்பதை அதிகமாக்குகிறார்கள். பணத்தை என்ன செய்ய வேண்டும், எதில் முதலீடு செய்ய வேண்டும் என்ற திட்டம் இருக்கும். அனாவசியமாக செலவுகள் செய்ய மாட்டார்கள். ஒரு லட்சம் பணம் இருக்கிறது என்றால் அந்த வருமானத்தை எப்படி பெருக்கலாம் என்று சிந்திப்பார்கள். ஒரு இலக்கை வைத்து அதனை அடையும் வரை உழைக்கிறார்கள். அடுத்து என்ன செய்யலாம் என்று யோசித்துக் கொண்டே இருப்பார்கள். பிறரை விட வித்தியாசமாக சிந்திப்பார்கள். இந்த ரகசியங்களை உங்கள் வாழ்க்கையில் செயல்படுத்தி நீங்களும் பணக்காரராகுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவலை அறிந்து கொள்ள Pothunalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களின் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்க.